திடீரென ஏதாவது ஒன்று நடந்து அப்பாஸ் மௌத்தாயிட்டாருன்னா, மரணிச்சிட்டாருன்னா என்ன பண்றதுங்கிறதுக்காக அப்படி ஏதாவது ஒரு நிலை ஏற்பட்டு அப்பாஸினுடைய இடம் வெற்றிடமாக்கப்பட்டால் அப்போதைய நிலையில் அந்த இடத்தினுடைய கடமைகளை செய்வதற்கு உடனடியாக PLOவினுடைய நிர்வாக குழுவின் துணைத் தலைவர் நியமிக்கப்படுகிறார் என்கிற செய்திதான் நேற்றைய தினம் வெளியிடப்பட்டு இன்றைக்கு மிக பெரும் கண்டனங்களையும் பெற்றுக்கொண்டிருக்கிறது. முதல் தடவையாக தெற்கு இஸ்ரேலுடைய பகுதிகளில் அவசர கால நிலை நீக்கப்படுவதாக இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் செய்தி வெளியிட்டிருக்கிறார். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனத்தில் கடந்த 2 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த யுத்தம் தற்போது சமாதான நிலையை எட்டி இருக்கிறது. சமாதானம் தோற்றுவிக்கப்பட்டு இன்றோடு 16வது நாளாக இருக்கக்கூடிய தருணத்தில் என்னவெல்லாம் நடக்கிறது காசாவில், என்னவெல்லாம் நடக்கிறது காசாவையொட்டிய பாலஸ்தீன நிலப்பரப்பிலே என்கிற செய்திகளைத்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாளில் ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் மிக பெரும் கண்டனத்தை அந்த செய்தி தொடர்பாக வெளியிட்டும் இருக்கிறார்கள். அது என்ன செய்தி என்று சொன்னால், பாலஸ்தீனத்தினுடைய வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை பகுதிகளில் தற்போது ஆட்சியை கையிலே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஃபத்தாஹ் இயக்கம், பாலஸ்டைன் அத்தாரிட்டி என்கிற பெயரில் தான் அவங்க ஆட்சியை கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. யாசர் அரஃபாத்துடைய கையில தான் இந்த ஆட்சி ஒப்படைக்கப்பட்டது. ஆஸ்லோ ஒப்பந்தத்திற்கு பிறகு, யாசர் அரஃபாத்துடைய மரணத்திற்கு பிறகு பொறுப்புக்கு வந்தவர் தான் மஹ்மூத் அப்பாஸ். இப்பொழுதும் அவர்தான் பொறுப்பிலே இருக்கிறார். 90 வயதுகளை தாண்டிய ஒரு முதியவராக இருக்கக்கூடிய நிலையில இவருடைய ஆட்சி காலத்தில் தான் இஸ்ரேல் வெஸ்ட் பேங்கினுடைய மிக முக்கியமான பல இடங்களையும் கைப்பற்றி அதை இஸ்ரேல் என்றே அறிவித்துக் கொண்டது, பாலஸ்தீனத்தினுடைய பகுதிகளை. இப்படியான ஒரு சூழல்ல 90 வயதுகளை தாண்டியும் அந்த பதவியை விட்டு கொடுத்து விட்டு செல்வதற்கு அவருக்கு மனம் வரவில்லை. அப்படியான சூழல்ல நேற்றைய தினம் என்ன பண்ணியிருக்கிறாருன்னு கேட்டால், ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணியிருக்கிறாரு பாலஸ்தீனத்துக்கு உள்ள பாலஸ்தீன அதிகார சபை மூலமாக. அது என்ன சட்டம் பாஸ் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லி சொன்னால், திடீரென ஏதாவது ஒன்று நடந்து அப்பாஸ் மௌத்தாயிட்டாருன்னா, மரணிச்சிட்டாருன்னா என்ன பண்றதுங்கிறதுக்காக அப்படி ஏதாவது ஒரு நிலை ஏற்பட்டு அப்பாஸினுடைய இடம் வெற்றிடமாக்கப்பட்டால் அப்போதைய நிலையில் அந்த இடத்தினுடைய கடமைகளை செய்வதற்கு உடனடியாக PLOவினுடைய நிர்வாக குழுவின் துணைத் தலைவர் நியமிக்கப்படுகிறார் என்கிற செய்திதான் நேற்றைய தினம் வெளியிடப்பட்டு இன்றைக்கு மிக பெரும் கண்டனங்களையும் பெற்றுக்கொண்டிருக்கிறது. அதாவது மஹ்மூத் அப்பாஸ் திடீர்னு மௌத்தாயிட்டாரு, இறந்துட்டாருன்னு சொல்லி சொன்னா அவருடைய துணை தலைவராக இருக்கக்கூடியவர் ஆட்சி ஆட்டோமேட்டிக்காக கையில் எடுத்துக்கிறேன்னு, வேற அதுக்கு தேர்தல் நடத்தணுமோ அப்படியான எந்த விதிமுறைகளும் கிடையாது என்று சொல்லி எப்படியாவது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கையில் ஆட்சி போயிடக்கூடாது, இஸ்ரேலுக்கு விசுவாசமாக இருந்துறனு, இஸ்ரேலுக்கு விசுவாசமாக இருக்கிற அரபு நாடுகளுக்கு விசுவாசமாக இருந்துறனு, பாலஸ்தீனம் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை.
ஜெருசலம் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை, மஸ்ஜிதுல் அக்ஸா என்ன அநியாயத்தை அவங்க வந்து பண்ணினாலும் பரவாயில்லை, 90 வயதானாலும் பதவியை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், திடீர்னு நான் மௌத்தா போயிட்டேன்னா என் இடத்துக்கு நீ வந்துடனு அப்படின்னு சொல்லி அவருடைய ஒரு அல்லக்கையையே நியமிச்சிருக்கக்கூடிய நிலை தற்போது உருவாகி இருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு கடுமையான கண்டனத்தையும் சுயநலமான தீர்மானம் என்கிற மிக கடுமையான காட்டமான கண்டன அறிக்கைகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறது நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய நீதிமன்றத்தில் சர்வதேச பத்திரிகையாளர்கள் காசாவுக்குள் அனுமதிக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில இஸ்ரேலுடைய நீதிமன்றம் சில விதிமுறைகளை நியமித்து கட்டுப்பாடுகளுக்கு மத்தியில் சர்வதேச பத்திரிகையாளர்கள் காசாவுக்குள் வர முடியும் என்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த தீர்மானத்தை பொறுத்தவரையில ஓப்பனாக அவங்க வந்துட முடியாது, என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்க அப்படிலாம் காட்டிட முடியாது. எதை அவங்க வந்து பார்க்குறாங்களோ எதை கண்காணிக்கிறாங்களோ அதனுடைய ஆதாரங்கள் எல்லாம் இஸ்ரேலுடைய இராணுவத்தால் கண்காணிக்கப்படும், பார்க்கப்படும். அதற்கு பிறகுதான் அவங்க என்ன பண்ணலாம் என்று கேட்டால் அவற்றை வெளியிட முடியும். குறிப்பாக இப்ப எது காசா என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கண்ட்ரோலில் இருக்குதோ அந்த பகுதிகளுக்கு அவங்க வரமாட்டாங்க. இஸ்ரேலுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய காசாவினுடைய பகுதிகளுக்கு தான் அவர்கள் அழைத்து வரப்படுவார்கள். அப்படி வருகிற நேரத்தில் இஸ்ரேலுடைய IDF சார்பாக, இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் சார்பாக என்ன பண்றாங்கன்னா, வரக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு நாங்க இன அழிப்பு பண்ணல, நாங்க ரொம்ப நல்லவங்க, நாங்க எந்த பிழையும் பண்ணல என்று காட்டுகிற விதமாக சில ஏற்பாடுகளையும் செய்வதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தயாராக இருக்கிறது என்று இஸ்ரேலுடைய எடியோத் அஹ்ரனோத், அதே போன்று இஸ்ரேலி ஹயோம் உள்ளிட்ட பத்திரிகைகள் இந்த செய்திகளை ஒரு முக்கியமான செய்தியாக கோடிட்டு காட்டியிருக்கின்றன. அதற்கான காரணமும் இருக்கு. என்னன்னா, பத்திரிகையாளர்களை உள்ள விட்டா உள்ள விட்டணும், அவங்க பார்த்து முடிவெடுத்துக்கிறவாங்க. ஆனா இவங்க தான் கூட்டிட்டு போவாங்களாம் என்று கிண்டலாகவும் தான் அந்த செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே பத்திரிகை ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு இஸ்ரேல் தயாரில்லை என்பது தெளிவாக தெரிந்திருக்கக்கூடிய நிலையில இன்றைக்கு வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் மஹமூத் அப்பாஸினுடைய ஆட்சி என்று பீற்றிக் கொள்ளக்கூடிய ஆட்சி இருக்கிற தருணத்திலேயே உள்ள புகுந்து இன்றைக்கும் 40 அப்பாவிகளை கைது செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். இப்படியான சூழ்நிலையில காசாவுக்குள்ள ஏற்கனவே அவங்க எடுத்துக்கிட்டு போன, கொன்று எடுத்துக்கிட்டு போன ஜனாசாக்கள்ல 41 ஜனாசாக்களை கொடுத்திருக்கிறாங்க. அந்த 41 ஜனாசாக்களையும் அடையாளம் காண முடியவில்லை, அடையாளம் காணாமலேயே அடக்கம் செய்திருக்கிறோம் என்கிறது பாலஸ்தீனத்தினுடைய சுகாதார அமைச்சகம். எனவே காசாவிலிருந்து கைது செய்யப்பட்டவர்கள், உயிரோடு கைது செய்யப்பட்டவர்கள், அதுக்கு பிறகு ஜனாசாவாக எடுத்து செல்லப்பட்டவர்கள் என்று அத்தனை பேர்களுடைய உடல்களும் கொல்லப்பட்டதற்கு பிறகு சிதைக்கப்பட்டிருக்கிறது, உருவங்களை அடையாளம் காண முடியாமல் இருக்கிறது, அவர்களுடைய உடல் உறுப்புகள் திருடப்பட்டிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் முன்வைத்து வருவதை நம்ம பார்க்க முடியும். அநியாயம்னா யாருமே கற்பனை பண்ணாத ஒரு அநியாயத்தை இப்படியும் மனிதர்கள் ஈடுபடுவார்களா அநியாயத்தில் என்று நினைக்கிற அளவுக்குண்டான உச்சகட்ட அநியாயங்கள்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் நடந்திருக்கிறது, இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டே இருக்கக்கூடிய சூழல்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய இராணுவத்துக்குள்ள ஒரு பயங்கரமான தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு 2 வாரங்களுக்கு பிறகு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த தாக்குதல்ல எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, என்னென்ன மாதிரியான இழப்புகள் வந்திருக்கிறது என்கிற செய்திகள் இதுவரை வெளியாகவில்லை. ஆனால் மனித அலட்சியம் காரணமாக இந்த தாக்குதல் நடைபெற்றது. உள்ளுக்குள்ள ஏதாவது ஒரு பாமையோ அல்லது ஏதோ ஒரு ஆயுதத்தை அவங்க வந்து அலட்சியமாக கையாண்டதுனால தான் இந்த அட்டாக் நடந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய சேனல் 7 வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எப்படியான அழிவுகள் வந்திருக்கிறது என்பது இன்னும் வெளிப்படையாக தெரியவில்லை. ஆனால் இஸ்ரேல் இராணுவத்துக்குள்ள ஒரு பயங்கரமான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது, பாரிய அழிவு என்று ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் மாத்திரம் இதுவரைக்கும் வெளியாகி இருக்கிறது. அது தொடர்பான மேலதிக செய்திகள் வருகிற போது உங்களோடு நாம் அதை விவரமாக பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற செய்திகளோடு, காசாவில் 4 கைதிகளுடைய உடல்களை அடக்கம் செய்த இடத்தை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தை மேற்கோள் காட்டி இஸ்ரேலுடைய ஒலிபரப்பு கூட்டு தாபனம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேலியர்கள் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டு போனாங்க. இந்த யுத்தத்துக்குள்ள இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் இஸ்ரேலியர்களும் காசாவில் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அப்படி கொல்லப்பட்டவர்களுடைய உடல்களை திருப்பி ஒப்படைக்கணும் என்பதுதான் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்த ஒப்பந்தத்திலே இருக்கக்கூடிய விதிமுறையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் அவங்க என்ன பண்றாங்கன்னா, உள்ளுக்குள்ள காசாவினுடைய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய பகுதிகளில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் உடல்களை தேடிக்கொண்டிருக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேல் தற்போது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய பகுதிகளில் ஈஜிப்டினுடைய தொழில்நுட்ப வல்லுநர்களும் அதே போன்று செஞ்சிலுவை சங்கத்தினுடைய ஆட்களும் உடல்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி தேடக்கூடியவர்களுக்கு 4 பாடிகளை அடக்கம் செய்யப்பட்ட இடத்தை அடையாளம் காண முடியாமல் இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாக இருக்கு. உண்மையிலே அடக்கினவன் தானே தேடி எடுக்கணும். அடக்கின குரூப் ஒரு சாராராக இருக்கும்போது வேற யாரோ போய் அந்த பாடிகள் யுத்தம் நடந்த இடத்துல தேடுறதா இருந்தா அடையாளமே தெரியாம போயிருக்குது. அடக்கினவங்களுக்கு கூட ஓரளவுக்கு இதுவாக இருக்கலாம் என்கிற ஒரு கெஸ்ஸிங் வரலாம். ஆனா யாரோ ஒருத்தர் போய் தேடினா அவங்க எந்த அடிப்படையில் பூமி எவ்வளவு தூரம் தோண்ட போறாங்க என்கிற கேள்விகள் எல்லாம் இல்லாமல் இல்லை. அப்படியான சூழல்ல தான் 4 பாடிகள் வந்து பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலையில இருக்கிறோம் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. செஞ்சிலுவை சங்கத்தினூடாக இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியாக இந்த செய்தி இருக்கக்கூடிய நேரத்தில் காசாவினுடைய கிழக்கு பகுதிகளில் இஸ்ரேலிய ட்ரோன்கள் இன்றைக்கு குண்டு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கு. இந்த யுத்த நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்துகிறது. காசாவினுடைய கிழக்கில் இருக்கக்கூடிய சுஜாயியா ஜங்ஷனுக்கு அருகாமையில தான் இடம்பெயர்ந்த மக்களுடைய முகாம்களுக்கு அருகாமையில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல்களில் இதுவரைக்கும் யாரும் கொல்லப்பட்டதாக ஷஹீதானதாக செய்திகள் வெளியாகவில்லை. ஆனால் பாரிய குண்டு தாக்குதல்கள் வீசப்பட்டிருக்கிறது முகாம்களுக்கு அருகாமையிலே என்கிற செய்திகள் வெளியாகி இருக்குது. அகதிகளாக சென்று யுத்த நிறுத்தம் என்கிற நிலையில கொஞ்சம் அமைதியாக வாழ நினைக்கிற மக்கள் மீது கூட இப்படியான அநியாய தாக்குதல்களை இஸ்ரேல் தொடர்ந்து நடத்தி வரக்கூடிய நிலையில தான் இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கும் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஜெனின் பட்டாலியனுக்கும் இடையில உச்சகட்டமான மோதல் நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை இராணுவ குழுவினுடைய ஜெனின் பட்டாலியன் இன்றைக்கு பாரிய இழப்புகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு ஏற்படுத்தி இருப்பதான செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இதுவரைக்கும் அவர்களுடைய செய்தி பிரகாரம் 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இன்றைக்கு ஜெனின் பட்டாலியன் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள். அதே நேரத்தில் ஒரு இராணுவத்தினுடைய வெஹிக்கிள் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரம் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, அக்டோபர் 7ஆம் தேதிக்கு பிறகு முதல் தடவையாக தெற்கு இஸ்ரேலுடைய பகுதிகளில் அவசர கால நிலை நீக்கப்படுவதாக இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் செய்தி வெளியிட்டிருக்கிறார். தெற்கு இஸ்ரேல் பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் நிம்மதியாக வாழலாம், உங்களுக்கான அச்சுறுத்தல் இனி இல்லை என்று சொல்லி இன்றைக்கு அவசர கால நிலையை நீக்குவதாக இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேலி கேட்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில நம்ம பார்க்க முடிகிறது. இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளுடைய தொகுப்பாக இவற்றைத்தான் நாம் பார்க்கிறோம். எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒவ்வொரு நாளும் காசாவினுடைய அடுத்தடுத்த நிகழ்வுகள் எப்படி இருக்கிறது என்பதை உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு உங்களை மாதிரி அன்றாடம் வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் கொழும்புல ஒரு உண்டியலை கொண்டு வந்தார். 9500 ரூபா சம்திங் அதுல காசு இருந்துச்சு. அந்த உண்டியலை கொண்டு வந்தார், என்ன வந்து வீட்டு திட்டங்களை சேர்த்துக் கொள்ளுங்க. இப்படியெல்லாம் சேர்த்து செஞ்சிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாவது வீடு இது சகோதரர் ரியாசுக்குரிய வீடு.
எனக்கு நிறைய கனவு ஒன்று இருந்த அந்த கனவு எனக்கு நிறைவேற்றி அதனால் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் இப்படி ஒரு கனவு நான் நிறைய நிறைய காலங்கள் நான் இப்படி நினச்சின்னு இருந்தேன். எனக்கு அமைஞ்சிட்டு என் பிள்ளைகள் இப்போ நிம்மதியாக பழக்கக்கூடிய அளவுக்கு நிம்மதியாக இருக்கு.
மூணாவது வீடு நம்ம கையளிக்கிற சகோதரர் கரீம் அவங்களுக்கும் அவங்களோட மனைவிக்கும் தான் நம்ம ஒப்படைக்கிறோம். வீடு பிடிச்சிருக்கா? உள்ள போய் பார்த்தீங்களா? சந்தோஷமா? நம்ம ஒப்படைக்கிற நான்காவது வீடு சகோதரி அஸ்மியாவுக்கும் அவங்களோட கணவருக்கும் நம்ம ஒப்படைக்கிறோம். அவங்களோட கணவர் இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க. துவா தான் நீங்க நிறைய செய்யணும், சரியா? அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். பார்க்குற மக்கள் நீங்க செஞ்ச உதவியால தான் இவ்வளவு நம்ம பண்ணி இருக்கிறோம். அல்லாஹ் அத்தனை பேருக்கும் அருள் புரிவான். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இது இருக்குது. எனவே நிறைய அல்லாஹ்விடத்தில் நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். இன்னும் ஒரு 9 வீடு கட்டணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அதுக்கும் அருள் புரியணும்னு சொல்லி துவா கேளுங்க. அதே மாதிரி ஒரு உம்மா, ஒரு விதவத்தாய், அவங்க எனக்கு 5000 ரூபா காசு அனுப்பிட்டு என் மொபைலில் இருக்குது, எனக்கு கையால் எழுதி ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பியிருக்கிறாங்க, இந்த காசை மகன் சேர்த்து கொள்ளுங்க அப்படின்ட்டு. இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன அமௌண்ட்டுகளாக தான் சேர்த்துருக்கேன். என்னோட யூடியூப் சேனலில் காசாவில் பலஸ்தீனில் மக்களை கொல்றாங்க, அந்த செய்திகளை நம்ம அங்கே என்ன நடக்குதுன்றதை சொல்கிறோம். அதை பார்க்குற மக்கள் தான் அதில் நம்ம சொல்கிற இந்த தகவலையும் சேர்த்து இந்த உதவிகளை செய்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கிறோம். அவங்களுக்காகவும் என்ன செய்யுங்கன்னு கேட்டால் நீங்கள் வந்து துஆ செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். 4 வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். அதுக்குரிய ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகளை ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு தான் அதுக்குரிய வேலைகள், ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டது. கற்களை கொண்டாந்து போட்டிருக்கிறாங்க. மேலதிகமாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த வேலைகள் நாளை காலையில இருந்து தொடரும் இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிக்க இருக்கிறது. எனவே இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும். காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதகத்துல் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும், ஜகாத்து பெறக்கூடிய 8 கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும். இதில் மொத்தம் 4 வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் 25 லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல 4 வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீங்க. எனவே தான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் கேட்குறோம். இந்த 4 வீடுகள் கட்டிட்டோம்னா மொத்தம் 9 வீடுகள் முடிஞ்சிரும். அதுக்கு பிறகு இன்னொரு 6 வீடு, இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வருஷமானாலும் கட்டி கொடுக்கறது எவ்வளோதாங்கிற அடிப்படையில் தான் இதற்காக ஓடிக்கொண்டு. ஒன்றை புரிஞ்சுக்கிறேங்க, நான் இருக்கிறது பொத்துவில்லை இப்போ. ஆனால் நான் உண்மையிலே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு. இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாசத்துல குறைஞ்சது 3 தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே சகோதரர் ஃபௌமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து வர்றதுக்கு 7 மணி நேரம் பிடிக்கும், திரும்ப போகிறதுக்கு 7 மணி நேரம் பிடிக்கும். இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன். ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக. வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ்விடத்தில் நிறைய பிரார்த்தனை செய்யுங்கள். எனக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.